அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நம்ம வீட்டில் ரொம்பவும் சக்தி வாய்ந்த நமக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய 5 வகையான இடங்கள் இருக்குது. இந்த 5 வகையான இடங்களில் நாம் சென்று சில விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் செல்வம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை நம்ம சேர்க்க முடியும். கல்வியில் நல்ல ஞானம் கிடைக்கும், கிரியேட்டிவான விஷயங்களை, புதிய இனோவேஷன்களை உருவாக்க முடியும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. அந்த அற்புத சக்தி வாய்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த 5 இடங்களை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு வீட்டுடைய 4 விதமான திசைகளில் ஒவ்வொரு வித கிரகங்கள் ஆட்சி செய்து கிரகங்களுடைய அம்சங்கள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நவ கிரகங்கள் கோயிலுக்கு நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா நவ கிரகங்கள் ஒவ்வொரு திசையில் அமர்ந்திருக்கும். அதன்படியில் அந்த கிரகங்களுக்குரிய திசையில் அமர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலைகள் செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமே ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து சாஸ்திரத்தின்படி ஒரு மனிதனுடைய வளர்ச்சி, முன்னேற்றம் மற்றும் தாழ்வு, நஷ்டம், லாபம், சந்தோஷம், ஆரோக்கியம், திருமணம், வாழ்வில் ஏற்படக்கூடிய முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி, முறிவு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய செயல்களால் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த நவகிரகங்கள் இருக்கக்கூடிய திசைகளில் நம்ம எந்த விஷயங்கள் செய்யணும், செய்யக்கூடாது, எந்த விஷயங்கள் செய்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு நம்முடைய வீட்டுடைய திசைகள் வைத்தே சொல்லலாம். இப்போ இந்த திரையில பார்க்குற மாதிரி கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இந்த 4 திசைகளில் ஒவ்வொரு கார்னர், ஒவ்வொரு சென்டர் திசைக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ஆட்சி செய்து அதனுடைய அம்சம் நிறைந்திருக்கு. அந்த இடத்தில் அமர்ந்து சில விஷயங்கள் செய்வதன் மூலம் நமக்குரிய சக்திகள் அதிகரிக்கும். கிழக்கு திசை என்பது வெள்ளி கிரகத்துக்குரிய ஒரு திசை, அதாவது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுவதால் செல்வம் சம்பந்தமான, சொத்து சம்பந்தமான, வருமானம் தொடர்பான யோசனைகள், சிந்தனைகள் அந்த திசையில் அமர்ந்து நீங்கள் பேசுனீங்க, யோசிச்சிங்க அப்படின்னா அதிகமாக கிடைக்கும். கிழக்கு திசை என்பது சுக்கிரனுக்குரிய சக்தி பெற்ற ஆசி பெற்ற ஒரு திசையாக சொல்லப்படுவதால் கரெக்டாக நேர் கிழக்கு அந்த திசையில் அமர்ந்து இந்த திரையில பார்க்குற மாதிரி காட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல அமர்ந்து நீங்கள் யோசனை செய்கிறீங்க, ரொம்பவும் டீப்பாக சிந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் பணம் தொடர்பான ஒரு விஷயமாக இருக்கலாம், சொத்து தொடர்பான ஒரு விஷயமாக இருந்தால் நல்ல ஒரு யோசனை கிடைக்கும். செல்வம் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நேர் ஆப்போசிட் என்ன திசை? மேற்கு திசை. மேற்கு திசை என்பது சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்ற திசை. குறிப்பாக அந்த சென்டர் பாயிண்ட் அந்த திசையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, சனீஸ்வர பகவான் எதுக்கு சிறப்பு பெற்றவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய கர்ம பலன், நம்ம செய்த நல்லது கெட்டது, அதனால் கிடைக்கக்கூடிய கர்ம விலனை சரியாக அளிக்கக்கூடிய கடவுள் சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய வேலை, நம்மளுடைய கர்ம பலன் இவை அனைத்தும் சரி செய்வதற்கும் மேலும் நம்ம எந்த தப்பும் செய்யாமல் இருப்பதற்கும் அந்த திசையில் அமர்ந்து நம்ம திட்டமிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, உங்கள் ஜாபில் ஒரு சிக்கல், உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா மேற்கு திசையில் சென்று நீங்கள் அமர்ந்து அதை சரி செய்வதற்கு யோசிக்கலாம். அதுலேருந்து வெளிவருவதற்கு என்ன பிராச்சித்தம் அப்படின்னு யோசிக்கலாம். அதுக்கெல்லாம் ஒரு சிறந்த திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. நாம் செய்த நல்லது கெட்டதால் தான் நாம் இப்போ இருக்கக்கூடிய நிலைக்கு காரணம். நாம் இருக்கிற நிலைக்கு நம்மளுடைய கர்ம பலன் தான் காரணம். அந்த கர்ம பலனை தரக்கூடிய கடவுள் சனீஸ்வர பகவான். அவருக்குரிய திசை என்னன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசை. அந்த திசையில் அமர்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்ல ஒரு யோசனை கிடைக்கும். வடக்கு திசை. வடக்கு திசை வந்து எதற்குரிய ஒரு திசையாக சொல்லப்படுவது என்றால் குரு பகவான், குபேர பகவான் இவர்களுக்குரிய ஒரு திசையாகவும், அதாவது செல்வம், வருமானம், பணம் இதெல்லாம் நிறைய இடத்துல இருந்து வரணும். அதாவது கிழக்கு திசை என்பது சொத்துக்கள் சேர்ப்பதற்குரிய ஒரு திசை. குறிப்பாக வடக்கு திசை பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வழியை உருவாக்கக்கூடிய ஒரு திசை. உங்களுக்கு பணம் பல்வேறு இடங்களிலிருந்து multiple multiple more and more பணம் வரணும் அப்படின்னா நேராக குறிப்பாக சென்ட்ரல் வடக்கு திசையில் அமர்ந்து நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா பணம் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நிறைய வழிகள், யோசனைகள், சிந்தனைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு திசையாக சொல்லப்படுது. இதுக்கு நேராக இருக்கக்கூடிய திசை எதுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசையில் ஆதிக்கம் பெற்ற கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் எதுக்குரிய ஒரு சக்தி பெற்றவர் அப்படின்னா பூமிகாரகன் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக நிலம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை நீங்கள் சொத்து வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசைப்படுறீங்க அப்படின்னா தெற்கு திசையில் அமர்ந்து நிலம் சம்பந்தமான பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த திசையில் அமர்ந்து நீங்கள் யோசிச்சிங்க, பிளான் போட்டீங்க அப்படின்னா நிறைய சொத்துக்கள் வாங்குவீங்க. பெரும்பாலும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த தெற்கு பார்த்த திசையில் அமர்ந்து நிறைய விஷயங்களை யோசித்தாங்க அப்படின்னா நல்ல பிளான் கிடைக்கும், நல்ல ஐடியா கிடைக்கும். நிலம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை நீங்கள் வாங்கலாம். மேலும் இந்த தெற்கு திசை என்பது சிறந்த லீடர்ஷிப் குவாலிட்டிக்கு நல்ல ஒரு திசையாக சொல்லப்படுது. பெரும்பாலும் தெற்கு திசையில் அமர்ந்து வடக்கு திசை நோக்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் மிகப்பெரிய அரசர் மாதிரி, ஒரு கிங் மேக்கர் மாதிரி நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி பெற்ற ஒரு திசை தான் இந்த தெற்கு திசை. தென்கிழக்கு திசை. இந்த தென்கிழக்கு திசை எதை குறிக்குது அப்படின்னா மூன், சந்திர பகவானை குறிக்குது. உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையணும், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படணும், இரண்டு காதல்களுக்கிலே நல்ல சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல ஒரு இணக்கம் ஏற்படணும் அப்படின்னா தென்கிழக்கு திசை தான் மிக சரியான திசை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தென்கிழக்கு திசையில தான் நீங்கள் அதிகமான காதல் உணர்வு ஏற்படக்கூடிய ஒரு திசையாகும். கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட இந்த திசையில் நீங்கள் அமர்ந்து பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமா.
அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்குரிய நிறைய வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்றாங்க. கணவன் மனைவிகள் இந்த திசையில் அமர்ந்திருப்பதும் இந்த திசையில் இருப்பதன் மூலம் அவங்களுடைய உறவு மென்மேலும் வலிமையாகும், மென்மேலும் வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரன் என்பது நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தெளிவாக்கக்கூடியவர். மேலும் இந்த திசை எதற்குரிய ஒரு திசையாக சொல்கிறாங்க அப்படின்னா கிரியேட்டிவிட்டி, அதாவது புதுமையான விஷயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு திசையாகவும் இந்த திசை சொல்லப்படுது. அடுத்த திசையாக வடகிழக்கு திசை. இந்த வடகிழக்கு திசையில் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் வந்து தெளிவாக இருக்குமா. குறிப்பாக படிக்கிற பசங்களுக்கு, ஒரு ரிசர்ச் பண்ணுறவங்களுக்கு, புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அவங்களாம் கான்சன்ட்ரேஷன் ரொம்ப அதிகமாக தேவைப்படும். அவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த வடகிழக்கு திசையில் போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ண முடியும். உங்கள் விஷயத்தில் நல்லா புதுமையான விஷயங்கள் நல்லா டீப்பாக யோசித்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றாங்க. மேலும் இந்த திசையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக வெயிட்டான பொருளை வைக்கக்கூடாதான். இந்த திசை என்பது நம்ம உடலில் தலையை குறிக்கக்கூடிய ஒரு திசையாக சொல்லப்படுவதா, நம்ம தலையில் அதிகமான பாரம் வச்சா நல்லா இருக்குமா? இருக்காதுல்ல. அதே போல தான் வடகிழக்கு திசையிலும் அதிகமான பாரத்தை சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷர், மென்டல் இஷ்யூ இது போல் பல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த வடகிழக்கு திசையில் படிக்கிற ரூம், ஏதாவது ரிசர்ச் பண்ணக்கூடிய விஷயங்களை செய்யலாம். ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ணுவதற்கு இந்த திசை சிறந்த திசையாக சொல்கிறாங்க. தென்மேற்கு திசை வந்து பார்த்தீங்கன்னா ராகுக்கூடிய ஒரு திசையாக சொல்லப்படுது. இந்த திசையில் வீட்டில் ரொம்பவும் வெயிட்டான பொருட்களை வைக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த திசையில் நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். எந்த ஒரு குழப்பமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் தெளிவு தரக்கூடிய ஒரு திசையாக இந்த திசை சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசை. இது கேதுக்கூடிய ஒரு திசையாக சொல்லப்படுது. திருமண வாழ்க்கை அப்படின்னா என்ன பண்ணணும், ராகு கேது சரியா இருக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்கல்ல, அதில் இந்த ராகு கேதுக்கூடிய ஒரு திசையாக வடமேற்கு திசை சொல்லப்படுவதால் இந்த வடமேற்கு திசையில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, கணவன் மனைவிக்கிடையே தகராறு அப்படின்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சிறந்த சொல்யூஷன் கிடைக்கும். தென்கிழக்கு திசை என்பது அந்த மாதிரி பிரச்சனையே வராமல் தடுப்பதற்குரிய ஒரு திசை. வந்துருச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைலேருந்து எப்படி வெளியே வரலாம், அதுக்கான ஒரு சிறந்த யோசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு திசையில் தான் நீங்கள் போய் யோசிக்கணும். கணவன் மனைவி நல்லா ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்குள்ள நல்ல ஒரு இணக்கம் ஏற்படணும் அப்படின்னா தென்கிழக்கு திசை சந்திர பகவானுக்குரிய ஒரு திசை, நல்ல ஒரு காதல் ஏற்படும், அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ரொமான்ஸ் இருக்கும், நல்ல ஒரு டீப் ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஒருவேளை பிரச்சனை வந்துருச்சிங்க, அவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சிங்க, அதுலேருந்து எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா வடமேற்கு திசையில் போயிட்டு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதுக்குரிய சிறந்த ஒரு யோசனை, நல்ல ஒரு ஐடியா, சொல்யூஷன் கிடைக்கும். பெரும்பாலும் எல்லா கோவில்களிலுமே நவகிரகங்களுக்குரிய சன்னதி இருக்கும். ஒவ்வொரு நவகிரகங்களும் அமைந்திருக்கக்கூடிய திசை, அதே மாதிரி நம்ம வீட்லேயும் நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய திசையில் என்ன விஷயங்கள் செய்யணும், அந்த திசைக்குரிய நவகிரகங்கள் எது, அந்த நவகிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் இதுக்கப்புறம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு திசையில் அமர்ந்து செய்வதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.